ஓம் நமோ வெங்கடேஷாய. மத்திய கல்வி அமைச்சகம் தமிழ்நாட்டிலேருந்தும் பாண்டிச்சேரியிலேருந்தும் 5 கேட்டகரியில் மொத்தம் 1200 பேரை ஆன்லைனில் வினாடி வினா மூலமாக தேர்ந்தெடுத்து இலவசமாக காசி தமிழ்ச்சங்கமம் 3.0ங்கிற தலைப்பில் காசி கும்பமேளா நடக்கிற பிரயாக்ராஜ் அயோத்தியாவுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இதற்குண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருச்சு, வினாடி வினாவும் முடிஞ்சிருச்சு. செலக்ட் ஆனவங்களுக்கு உண்டான கன்ஃபர்மேஷன் மெயில் இப்போது ஒருத்தர் ஒருத்தருக்கா அனுப்பிச்சிக்கிட்டு வராங்க. அதை பற்றின லேட்டஸ்ட் அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் செய்கிறப்போ 5 கேட்டகரி இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு உண்டான செலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. அதாவது யார் யார் அப்படின்னா students, professors, teachers, writers. First அவங்களுக்கு தான் கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்பிச்சாங்க. அனுப்புனவங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க பணம் கட்டுறதுக்கு. ஆக்சுவலாக ஃப்ரீ ட்ரிப் தான், ஆனால் 1500 ரூபாய் காஷன் டெபாசிட் மாதிரி நம்ம பே பண்ணணும். அனுப்பிச்சிருவாங்க நம்ம அக்கௌண்ட்டுக்கு, திருப்பி அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் ஃபஸ்ட்டு கண்டக்ட் பண்ணாங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பணம் கட்டுறதுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டைம்குள்ளார பணம் கட்டாதவங்களுக்கு மறுபடியும் இரண்டாவது முறையாக கம்ப்யூட்டர் பேஸ்டு ரேண்டம் செலெக்ஷன் மூலமாக செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் மெயில் அனுப்பிச்சு அந்த ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு போல இருக்குது. முடிஞ்சிருச்சா இல்லையாங்கிறது எக்ஸாக்டாக தெரியல, பட் இது வரைக்கும் செய்திருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் டைம் ஒரு ரவுண்டில் செலக்ட் பண்ணி பணம் கட்ட தவறி அந்த டைம் முடிஞ்சவங்களுக்கு மறுபடியும் செலக்ட் பண்ணி மெயில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது வரைக்கும் தெரியும் கன்ஃபார்ம்டாக. அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு அதுக்கு மேலேயும் அனுப்புவாங்களாங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. ஸோ ஏன்னா டேட் ஆஃப் ஜேர்னி எல்லாம் ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பணம் கட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்திருக்கு. 13ஆம் தேதி சென்னையிலேருந்து கிளம்புறாங்க. ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த ட்ரெயினில் போவாங்க. அடுத்த கேட்டகரி ஃபார்மர்ஸ் அண்ட் ஆர்டிசன்ஸ், அவங்களையும் செலக்ட் பண்ணி கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கும் 13th தான் டேட் ஆஃப் ஜேர்னி. கன்னியாகுமரியிலேருந்து அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனாலும் நம்ம ஏறிக்கலாம் போல இருக்கு, அதுக்கு ஆப்ஷன் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் கன்னியாகுமரி ட்ரெயினில் ஏறுறவங்களுக்கு. ஆனால் சென்னையில் ஏறுறவங்க சென்னைக்கு தான் வந்து ஏறிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ட்ரெயின் கிளம்புறது. செகண்ட் ட்ரெயின் கன்னியாகுமரியிலேருந்து கிளம்புறது அங்கங்கே போர்டிங் பாயிண்ட் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருப்பாங்க போல இருக்குது. பட் சென்னைக்கு மட்டும் இங்கே வந்து ஏறிக்க சொல்லியிருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க செலக்ட் ஆனவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு 2 கேட்டகரிக்கு இந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கு. மூணாவது கேட்டகரிக்கு இன்னைக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்பிச்சிட்ருக்கிறாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா professionals and small entrepreneurs. So அதில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நோட் பண்ணிக்கோங்க. மூணாவது ட்ரெயின் 16ஆம் தேதி கோயம்புத்தூர்லேருந்து கிளம்புது. ஸோ இந்த மூணாவது கேட்டகரியில் செலக்ட் ஆனவங்களுக்கு இப்போது மெயில் அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்க. இதில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருந்தீங்கன்னா செக் பண்ணிக்கிட்டே இருங்க.
செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இமெயில் எஸ்எம்எஸ் மூலமாக தெரியப்படுத்துவாங்க. எஸ்எம்எஸும் அனுப்புகிறாங்க, கன்ஃபர்மேஷன் மெயிலுன்னு சொல்லிட்டு இமெயிலும் அனுப்புகிறாங்க. அந்த இமெயிலில் ஒரு லிங்க் இருக்கும், அதன் மூலமாக லாகின் செய்கிறப்போ அவங்க ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, KTSன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை போட்டுட்டு நம்ம மொபைலோட லாஸ்ட்டு 4 டிஜிட் தான் பாஸ்வேர்டு, அதை கொடுத்து லாகின் செய்து பே பண்ணிக்கணும். எங்கே நம்ம ஏறுறோம் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனும் கொடுக்கணும். பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டீட்டெயிலாக தகவல் அனுப்புகிறாங்க. நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகிறது, PNR number 4 ஹவர்ஸ்க்கு முன்னாடி அனுப்புவோம், அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன், நம்மளோட கோஆர்டினேட்டர் யார், அதெல்லாம் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மெயிலே அனுப்புகிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு கேட்டகரியில் தேர்ந்தெடுத்தவங்கள ஒரு ட்ரெயினில் அனுப்புகிறாங்க. அதாவது 13ஆம் தேதி சென்னை ட்ரெயினில் ஸ்டூடெண்ட்ஸ், ரைட்டர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் அவங்கள, அடுத்து 13ஆம் தேதி கன்னியாகுமரி ட்ரிப்பில் ஆர்டிசன்ஸ், ஃபார்மர்ஸ், அடுத்து 16ஆம் தேதி கோயம்புத்தூர் ட்ரிப்பில் ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் ஸ்மால் ஆண்டர்பனர்ஸ், அந்த மாதிரி அவங்கள மட்டும்தான் அனுப்புவாங்க போல இருக்குது, கலந்து அனுப்பாமல் சொல்கிறேன். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் லேடிஸ் உமன் கேட்டகரியில் செலக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா லாஸ்ட் கேட்டகரியில் இருக்கிறத செலக்ட் பண்ணுவாங்க. அதை பற்றின அப்டேட் வந்ததும் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு நோட் பண்ணிக்கோங்க, மூணாவது கேட்டகரிக்கு உண்டான செலெக்ஷனுக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்பிச்சிட்ருக்காங்க. நீங்கள் அதில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்திருந்து உங்களுக்கும் வந்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி அந்த மாதிரி வந்திருக்கிறதாவும் ஷேர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு ஹாப்பி ஜேர்னி. மறுபடியும் சொல்கிறேன், இப்போ நீங்கள் ஃபார்மர்ஸ் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, அது முடிஞ்சிருச்சானா எக்ஸாக்டாக முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு செலக்ட் பண்ணி பணம் கட்ட தவறியவங்களுக்கு இன்னொரு ரவுண்டு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க, அந்த மீதி இருக்கிற டிக்கெட்டையும், அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டகரியில் அந்த மாதிரி இருந்தால் மறுபடியும் கண்டக்ட் பண்ணி அனுப்புவாங்க போல இருக்குது. அதனால் வெயிட் பண்ணுங்கள். இல்லைன்னா எக்ஸாக்டாக முடிஞ்சிருச்சாங்கிற டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல. ஆனால் இப்போது தேர்டு கேட்டகரிக்கு கன்ஃபர்மேஷன் மெயில் அனுப்பிச்சிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். SSB life style YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பதி பற்றின அப்டேட்ஸ் தினமும் ஷேர் பண்ணுறேன், யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அப்பப்போ நம்ம ஊர் கோயில்களையும் மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய கோயில்கள் பற்றின இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதில் நம்ம எப்போ செலக்ட் ஆகும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறவங்க நிறைய பேர் இருப்போம், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you.